வணக்கம் தோழர்களே, மக்களின் எழுச்சி நாயகன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் லைக் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் என்றால், தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஆளும் கட்சிக்கு எதிராக ஒரு பதிவை வெளியிட்டிருக்காப்புல அவருடைய சோசியல் மீடியாவில். அப்படி என்ன சொல்லியிருந்தா அப்படின்னு பார்க்க போகிறோம். சரி ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமீப காலமாக ஆட்சி அதிகாரத்தில் இருந்து அதிவிரைவில் மக்களால் தூக்கி எறியப்பட போகும் அதிகார மமதை கொண்ட கட்சி ஒன்று அவசர கதியில் தனக்கு பழக்கமான அவதூறு அரசியல் ஆட்டத்தை தொடங்கியுள்ளது. எந்த கட்சியை சொல்கிறோம் என்று தெரிகிறதா? அவதூறு ஒன்றை அடிப்படை அரசியல் கோட்பாடாக கொண்ட கட்சி வேறு எந்த கட்சியாக இருக்கும் என்று சொல்லிதான் தெரிய வேண்டுமா? இப்போதெல்லாம் அந்த கட்சியின் ஒரே இலக்கு நம்மை சுற்றுவதோ தமிழக வெற்றி கழகத்தை மட்டும் மூளையில் தேக்கி யோசிப்பதே அதன் முழுநேர வேலை என்றாகிவிட்டது. அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதுக்கு பிறகு அவதூறுதானே அரசியல் கொள்கை, லஞ்ச லாவண்யம் ஊழல்தான் லட்சிய கோட்பாடு. இந்நிலையில் மக்களுடன் மக்களாக இதயபூர்வமாக இரண்டர கலந்த பிறகே மாபெரும் மக்கள் சக்தியுடன் அரசியலுக்கு வருகிற நம் போன்ற இயக்கத்தை கண்டால் அவர்களின் மூளை மழுங்கி முனகத்தானே செய்யும். ஆம், அவர்களை நாம் விமர்சிப்பதாக எண்ணித்தான் அர்த்தமற்ற குற்றச்சாட்டுகளை அள்ளி வீசி கொக்கரிக்கின்றனர். உண்மையில் நாம் அவர்கள் மீது இன்னும் முழுமையான விமர்சனங்களை தொடங்கவே இல்லை. மாறாக மிக லேசான விமர்சனங்களைத்தான் வைத்தோம். அதுவும் நசுங்காத நாகரிகத்துடன் வைத்தோம். நாம் அவர்களின் மீது வைக்கின்ற மிக லேசான விமர்சனங்களுக்கே மக்கள் மிக பலமான வரவேற்பை அளிக்க தொடங்கி உள்ளனர். அதை கண்டு அஞ்சி நடுங்கியதால்தான் தங்கள் எண் பேராயம் மற்றும் ஐம்பெருங்குழுக்களை கொண்டு அதிரி புதிரியாக ஆலோசித்தும் நம்மீது மக்கள் ஏற்றுக்கொள்ளும் எந்த ஒரு விமர்சனத்தை வைக்கவோ இயலவில்லை. அத்தகைய இயலாமையில் அந்த கட்சியின் தலைவர் கை கொண்டதுதான் எந்த கொம்பனாலும் எங்களை எங்கள் ஆட்சியை வீழ்த்த முடியாது என்கின்ற அதிகார மயக்க முழக்கம். தங்களை கொள்கைவாதியாக அடிக்கடி காட்டிக் கொள்வதற்காக எல்லோரையும் ஏமாற்றுவதற்காக தமிழ்நாடு, தமிழ்மொழி, தமிழினம்தான் தங்கள் உயிர் என்று மண் மொழி மானம்தான் தங்கள் தலையாய கொள்கை என்று சம்பிரதாய சங்கை முழக்கத் தொடங்கி உள்ளார் அக்கட்சியின் தலைவர்.
ஒரு
போதாதென்று அறிவுத் திருவிழா என்ற பெயரில் பரண்களில் கிடக்கும் பழைய ஓலைகளை தூசி தட்டி தோரணம் கட்ட பார்க்கும் அவர்களின் பழைய மற்றும் புதிய கொள்கை உறுதி பற்றி கொஞ்சமே கொஞ்சம் பார்க்கலாம். யாரை ஏளனமாக பரிகாசம் செய்தார்களோ அவர்களிடமே பதவிக்காக பம்மினாரோ அப்போது எங்கு போயிற்று மானம்? ஆட்சியில் இல்லாத போது தமிழ் தமிழ் என்பதும் தமிழர் தமிழர் என்பதும் ஆட்சிக்கு வந்ததும் அதிகார பதவிகளுக்குள் அடக்கமாக அமர்ந்து கொண்டு அரசியல் சாசன கட்டுப்பாடுகள் மீது பழி போட்டு பதவி சுகம் காணும் போது எங்கே போனது மண், மானம் மற்றும் மொழி மீதான கொள்கை பாசம்? சாதிவாரி கணக்கெடுப்பு ஆய்வை நடத்தாமல் மாநில அரசுக்கு அதிகாரமில்லை என்ற அர்த்தமற்ற வாதத்தை வைத்து தப்பிக்கும் போது எங்கே போனது சமூக நீதி கொள்கை? அறிவு திருவிழா என்ற பெயர் வைத்துவிட்டு முழுக்க முழுக்க தமிழக வெற்றி கழகத்தை மட்டுமே மறைமுகமாக திட்டும் திருவிழாவாக அதை மாற்றியதிலேயே அது அறிவு திருவிழாவாக இல்லாமல் அவதூறு திருவிழாவாக தானே மாறியது. பெரியார் அண்ணா கொள்கைகளை மறந்துவிட்டு அவர்கள் மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகளோடு களமிறங்கி யாருக்கும் எதற்கும் வளையாமல் வலம் வரும் தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து கொள்கையற்றவர்கள் என்று கூறுவதற்கான காரணம் அவர்களுக்கு ஏற்பட்ட உளைச்சலும் குமைச்சலுமின்றி வேறென்ன? ஐம்பத்தி மூணு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஆட்சி அதிகாரத்தை பகல் கனவாக போகும் ஒரு பக்கா மாஸ் கட்சி வந்திருப்பதைக் கண்டு நாள்தோறும் நாக்குளறி உளறும் அவர்களுக்கு நாம் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமான்னு ஒவ்வொரு கேள்வியும் திமுகவை பார்த்து கேட்டுக்காப்புல தவெக தலைவர் விஜய் அவர்கள். போதாத குறைக்கு இன்னும் திமுகவை அடிக்கிற மாதிரி பாரதியார் எழுதின ஓடி விளையாடு பாப்பா மாதிரி திமுகவுக்கு விஜய் ஒரு கவிதை எழுதியிருக்காப்புல. அந்த கவிதையை பார்க்கும்போது சிரிப்பாக தான் இருந்துச்சு. அப்படி என்ன கவிதை எழுதியிருக்காப்புல தவெக தலைவர் விஜய் அவர்கள்னு பார்க்கலாம். பவள விழா பாப்பா நீ பாசாங்கு காட்டல் ஆகாது பாப்பா, நீ நல்லவர் போல நடிப்பதை பார்த்து நாடே சிரிக்குது பாப்பா. பங்கமா திமுகவை கவிதை மூலமாக கலாய்ச்சிருக்காப்புல தவெக தலைவர் விஜய் அவர்கள். திமுகவை சேர்ந்தவர்கள் எல்லாரும் கதறாங்க சோசியல் மீடியாவில். அப்புறம் நேற்று நடந்த சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிரான ஆர்ப்பாட்டத்திற்கு எதிரான ஆர்ப்பாட்டத்தில் கூட யாரை விமர்சிக்க வேண்டுமோ அவர்களை விமர்சிப்பதை விட நம்மை திட்ட வைத்து அகமகிழ்ந்ததே நடந்தது. எல்லா வகையிலும் கபட நாடகமாடும் அவர்களது அவல ஆட்சியின் லட்சணங்களை மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்துவோம். மேலும் மக்கள் சக்தியின் மதிப்பை வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மக்களுடன் மக்களாக இணைந்து நின்று இந்த அவதூறு மன்னர்கள் உணரச் செய்வோம் அப்படின்னு சோசியல் மீடியாவில் தவெக தலைவர் விஜய் அவர்கள் பதிவை வெளியிட்டிருக்காப்புல திமுகவுக்கு எதிராக. இதை பார்த்துட்டு ஒரு சில பேர்லாம் கதறிட்டு வராங்க. முக்கியமாக திமுகவை சேர்ந்த ஒரு சில பேர் கதறிட்டு வராங்க. கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் வின் பண்ணி அரசியல் களத்தை மாற்ற போறாங்க தமிழக வெற்றி கழகம்.